அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அண்மையில் சமூக வலைதளங்களில் வெளியான ஒரு சில புகைப்படங்கள் பல அர்த்தங்களை இந்த சமூகத்திற்கு தந்திருக்கிறது. புனித மக்காவுக்கு உம்ரா எனும் கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி வருகை தந்திருந்த தம்பதியினரின் புகைப்படங்கள் தான் அது. அவர்கள் வருகை தந்ததற்கான காரணம் என்னவென்று கேட்டால் நீங்களே ஆச்சரியமடைந்து போய்விடுவீர்கள். பல வருடங்கள் காத்திருந்து பிள்ளை ஒன்று கிடைக்க வேண்டும் என்கின்ற பல வருட தவிப்புகளுக்கு பிறகு இப்போது அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. இதனால் அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்துக்காக அவர்கள் நாடு கடந்து புனித மக்காவுக்கு வருகை தந்து உம்ரா எனும் கடமையை செய்து அங்கு சந்தோஷத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். தமக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கப் போகிறது, பெண் குழந்தை பிறக்கப் போகின்றது என்கின்ற அந்த சந்தோஷத்தின் வெளிப்பாடுதான் இந்த உம்ராவுடைய பயணமாகும். இப்படி அதிகளவான மக்களுக்கு இப்படிப்பட்ட பாக்கியங்கள் எதர்ச்சியாக கிடைப்பதும் உண்டு. ஒரு மனிதர் எதிர்பார்த்து கொண்டிருப்பார், ஆனால் எதிர்பார்க்கக்கூடிய நேரத்தில் அது கிடைக்க மாட்டாது. அது பல வருட தவிப்புகளுக்கு பிறகு கிடைக்கின்ற பொழுதுதான் அவர்களுக்கு சந்தோஷத்தினுடைய ஒரு உண்மைத்தன்மை அவர்களுக்கு தெரிந்து போகின்றது. அது போன்றுதான் இவர்களுக்கும் நடந்து இருக்கிறது. பல வருட தவிப்புகளுக்கு பிறகு ஒரு குழந்தை இப்பொழுது கிடைத்திருக்கிறது. இதனால் மகிழ்ச்சியை அவர்கள் புனித மக்கமா நகரிலே அவர்கள் சந்தோஷத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு நல்லதை நாடிவிட்டால் அதனை எப்படியாவது அவனுக்கு கொடுத்தே தீருவான். ஆனால் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நேரங்கள் சில நேரங்களில் தாமதமாகலாம். அதுதான் இந்த சகோதரிக்கு கிடைத்த இந்த பாக்கியமும். ஆகவே அல்லாஹுவை எந்த நேரமும் நாங்கள் நினைவில் வைத்துக் கொண்டு அவன் தருவான் என்கின்ற எண்ணமும் எம்முடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும்.